முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குங்கும பிரியோகம் சார்ந்த ரகசிய ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மயானத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய தெய்வங்களுக்கு உச்சி நேர கால பூசையின் பொழுது ஏதேனும் உக்கிரமான பூசைகள் வழிபாடுகள் செய்வதாக இருந்தால் புதிய மண்ணகல் விளக்கில் நல்லெண்ணெயோடு குங்குமத்தை கலந்து சிகப்பு வர்ண திரியிட்டு தீபமேற்றி வழிபாடுகளை செய்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அவ்வாறு உக்கிரமான பூசையின் பொழுது உதிரத்தை பிரயோகப்படுத்துவதற்கு பதிலாக குங்குமத்தை தண்ணீரோடு கலந்து உதிரமாக பாவித்து பிரயோகப்படுத்திக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது ஐயன் ஐயப்ப சுவாமிக்கு எவ்வாறு நெய் தேங்காய் கொண்டு செல்வதற்காக முக்கண் கொண்ட தேங்காயில் துவாரமிட்டு நெய்யிட்டு அடைத்து கொண்டு செல்வமோ, அதே போல முக்கண் கொண்ட தேங்காயில் துவாரமிட்டு நெய்யிடுவதற்கு பதிலாக மாந்திரிகத்தில் அல்லது தாந்திரிக பிரயோகத்திற்காக குங்குமத்தை அந்த தேங்காய் தண்ணீரோடு கலந்து அடைத்து கபால தேங்காய் என்று அழைத்து ஒரு சில பிரயோகங்களை செய்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில மாந்திரீக கருமுறையில் ஒரு சில பிரயோகத்திற்காக குறிப்பிட்ட தெய்வத்திற்கு குறிப்பிட்ட நேரத்தில் உதிரத்தை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் உதிரத்தை நேரடியாக பிரயோகம் செய்ய முடியாத காரணத்தினால் உதிரத்திற்கு பதிலாக குங்குமத்தோடு தண்ணீரை கலந்து உதிரமாக பாவித்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குறிப்பிட்ட தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வருவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இன்று நமது நெற்றியில் அலங்கரிக்கக்கூடிய குங்குமத்தை எவ்வாறெல்லாம் ஆன்மீகத்தில் மிக ரகசியமாக பிரயோகம் செய்கின்றார்கள் என்ற தகவல்களை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel subscribe பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.